Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பரங்கிக்காய் கொண்டக்கடலை தொக்கு செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குமே சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இட்லிக்காக செஞ்சுருக்கேன். அருமையான சுவையில் இனிப்பே இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். நான் எப்படி செஞ்சுருக்கேங்க வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. இதுக்கு தேவையானது பாருங்கள். பரங்கிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொண்டக்கடலை வேக வச்சுருக்கிறேன், தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ சிறிதளவு வேர்க்கடலை, வெங்காயம், இதுதான் மெயின் டிஷ்ஷஸ், மெயின் பொருட்கள். இப்போ நான் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. முதல்ல நான் தேங்காயை வறுத்துக்க போகிறேன். ஒரு 3 வரமிளகா, கருவேப்பிலை போட்டு அது நல்லா வறுத்துக்கலாம். தீயாமல் வறுத்துக்கணும். தேங்காய் வந்து எதுக்குன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வறுத்து போட்டால் தான் அதோடைய மணமே அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால தான் நான் தேங்காயை வறுத்து போடுறேன். இதோட வேர்க்கடலையும் சேர்ந்து நம்ம போடுறதுனால அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த டிஷ்ஷு. அதாவது இந்த பரங்கிக்காய்க்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இது ரெண்டுமே. இது நல்லா அதாவது தீயாமல் வறுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம இது வறுத்த பிறகு கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்திடலாம். இப்போ ஏற்கனவே வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் சூடாக இருந்தால் போதும். இது வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாங்க. நல்லா வறுபட்டுடுச்சு, தேங்காய் வறுபட்டுடுச்சு. கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டாச்சு. வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம வதக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பரங்கிக்காயை இதில் சேர்த்தலாம். பரங்கிக்காய் வந்து ரொம்ப பழுக்கலை, ஒரு மீடியம் அளவு பழுத்திருக்குது. இந்த மாதிரி ரொம்ப பழுக்காமல் இருக்கிறது நம்ம செஞ்சால் ரொம்ப இந்த மாதிரி டிஷ்ஷஸ் செஞ்சால் நல்லா இருக்குங்க. ரொம்ப பழுத்தது வந்து பொரியல் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அரைக்காயாக இருந்து வாங்குங்க. வாங்கிட்டு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாருங்கள், தேங்காய் துருவலும் வேர்க்கடலையும் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தான் நான் பொடி பண்ணுறேன். நல்லா கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி பேஸ்ட் மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இப்படி தான் இருக்கணும். இந்த பரங்கிக்காய்க்கு இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். இப்போ நான் பரங்கிக்காய்க்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேங்க. இது ஓரளவு ஒரு 5-6 நிமிஷம் வேகணும். இது நல்லாவே வேகணுங்க. தொக்குக்கு நான் நல்லா வேக வைக்கிறேன். பொரியலுக்குன்னா கொஞ்சம் நம்ம அரை வேக்காடு வேக வச்சா போதும். இது தொக்கு செய்கிறதுனால நம்ம தொட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதனால இது நல்லாவே வேகணும். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். இப்போ கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். இதுக்கு ஏற்ற உப்பு நான் சேர்த்த போகிறேன். அவ்வளோதாங்க. இது மூடி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். ஹை ஃப்ளேம் வச்சா 5 மினிட்ஸில் வெந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. குண்டாக இருக்கிற, அதாவது ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாக ஆவாங்க இது அடிக்கடி சாப்பிட்டா. தோலுக்கெல்லாம் நல்லா க்ளோ கிடைக்கும்னு சில பேர், அதாவது மருத்துவர்களே சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நான் கொண்டக்கடலை இதில் சேர்த்திட்டேன். பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் தான் நம்ம வெந்த கொண்டக்கடலையே சேர்த்தணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, தோலுக்கு நல்ல வனப்பு கொடுக்குன்ட்டு. அது உண்மை தாங்க. கலரும் கொடுக்கும். இது வந்து ஃபேஸ் பேக் கூட போட்டுக்கலாம். நம்ம ஃபேஸுக்கு அரைச்சி போட்டுக்கலாம். அதாவது பச்சை காயை அந்த அளவுக்கு ரொம்ப இது வந்து பயன் உள்ளது இது. இப்போது எடுத்து வச்சுட்டேங்க. அதே கடாயில் நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றி, நான் வாஷ் பண்ணல, சும்மா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணியிருக்கேன். இது வாஷ் பண்ணவே இல்லை. அதே கடாயிலேயே நான் இந்த பேஸ்ட்டு, தேங்காவும் வேர்க்கடலையும் அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நல்லா ஃப்ரை ஆனது தான். இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம அதை கொஞ்சம் தண்ணி ஒரு திக்னஸாக இருக்குது, அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி டைல்யூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு பண்ணால் போதுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் பரங்கிக்காய் சேர்த்துற வேண்டியது தான். நம்ம இதில் ஏற்கனவே மிளகாலாம் இருக்குது, தேங்காயிலையும் மிளகா இருக்குது, நம்ம பரங்கிக்காயிலையும் நான் மிளகாயெல்லாம் போட்டிருக்கேன். அதனால் அதிகம் மிளகாய் இதில் தெரியாது. இருந்தாலும் நம்ம கரெக்டாக போடணும். அதில் ஒரு 3 தான் போட்டிருக்கோம். இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்காக நான் செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட அருமையாக இருக்குது. இது சப்பாத்தி, பிரியாணி கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இனிப்பாகவே இருக்காது. இதில் கொண்டக்கடலை சேர்த்ததுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. Thank you for வாட்சிங்.